Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான சிக்கன் பெப்பர் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அன்னாசிப்பு ஒன்று, ஏலக்காய் மூணு, கிராம்பு நாலு, பிரியாணி இலை ஒன்று, பட்டை ஒன்று, இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும் போது எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு, அதையும் நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் எப்போதுமே நல்லா வதங்கணும். குழம்பு வச்சாலும் சரி, நம்ம கிரேவி செஞ்சாலும் சரி, எது செஞ்சாலும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நமக்கு ப்ரௌனிஷ் கலரில் வரணும். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதை நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு நீங்கள் போட்டுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு, அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது தயிரில் ஊற வச்சிரு ஊற வச்சது. மஞ்சப்பொடி போட்டு தயிரில் ஊற வச்ச சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ. அதையும் இது கூட போட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா வதக்கலாம். வதங்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதை வந்து நல்லா சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா வதக்கணும். இதை வந்து மூடி போட்டு நம்ம மூடிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்த பிறகு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி விட்டுக்கலாம். அது கூட பெப்பர் கூட லாஸ்ட்டாக நம்ம தூவிக்கலாம். நல்லா வெந்ததும் மிளகுத்தூள் வந்து போட்ட பிறகு நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது வந்து கிரேவி வந்து இட்லிக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.